ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த படத்தில் புன் சிரிப்புடன் உள்ளவங்க யார் அப்படின்னு தெரியுமா? Selwa Hussain தான். இவரின் சிறப்பு, இவருக்கு இருதயமே கிடையாது. உலகத்துல அரிதினும் அரிதானவர் இவர். முதுகில் சுமக்கும் பையில் தான் அவரின் செயற்கை இருதயம் உள்ளது. 39 வயதான இவருக்கு கல்யாணமாகி 2 குழந்தைகளும் உண்டு. 6.8 கிலோ கனம் கொண்ட கருவியில் 2 பேட்டரிகள் இருக்கும். அது காற்றை அந்த கருவியில் அனுப்பி இரத்த ஓட்டம் அவர் உடம்பில் நடக்க உதவுகிறது. மாற்று இருதயத்திற்காக காத்திருக்கும் இவர் எப்போதும் சிரிப்புடன் தான் இருப்பார். இந்த பெண்ணுக்கு முன் நம் கவலைகள் பிரச்சனைகள் எல்லாம் ஒன்றுமே கிடையாது. டிராஃபிக் ஜாம், மழை பெஞ்சிட்டே இருக்கு, வெயில் அடிச்சுட்டே இருக்கு, தினசரி பேப்பர் ஒழுங்கா வரமாட்டேங்குது, பறவனுடைய சத்தம் அதிகரிக்குது, தேநீர்ல சர்க்கரை இல்லை அப்படின்னு பலவிதமான சாதாரண காரணங்களுக்கெல்லாம் மக்கள் மனம் அமைதி இழந்து விடுகிறார்கள். இவரை நினைத்தால் நம் கடவுளுக்கு தினம்தோறும் நன்றி சொல்வோம். Selwa Hussain is a true inspiration. நன்றி, வாழ்க வளமுடன்.